சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo பயனாளர்களுக்கு வெளியான முக்கிய மெசேஜ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறை ஊழியர்களுக்கு பிஎஃப் திட்டம் மிக முக்கியமான ஒன்றாகும். அவசர காலங்களிலும் எதிர்காலத்திலும் பெரிய அளவிலான நிதி நெருக்கடியை சமாளிக்க பிஎஃப் பணம் உதவியாக இருக்கும். ஊழியர்கள் தங்கள் பிஎஃப் கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள நினைப்பார்கள். அதை எளிதாக தெரிந்து கொள்ளலாம். செக் புக் திறந்து தேட வேண்டிய அவசியமில்லை. epfo இணையதளத்தில் உள் நுழைந்ததும் பேலன்ஸ் பார்க்கலாம். அதைவிட வேகமான எளிமையான வழிகளும் உள்ளன. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் அனைவருக்கும் பிஎஃப் திட்டம் கட்டாயமாகும். சமீபத்திய தொழிலாளர் சீர்திருத்தங்களுக்கு பிறகு அனைவருக்கும் பிஎஃப் கணக்கு அவசியமாகிவிட்டது. எனவே pf balance எவ்வளவு என்று பார்ப்பது முக்கியமானதாக இருக்கும். அதை பார்க்க மிஸ்டு கால், எஸ்எம்எஸ் அல்லது செயலி மூலமாகவும் உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். மிஸ்டு கால் சேவை மிக எளிதானது. உங்கள் பிஎஃப் கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணிலிருந்து double nine double six zero triple four two five என்ற எண்ணுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தால் போதும். இரண்டு ரிங் அடித்தவுடன் அழைப்பு தானாக துண்டிக்கப்படும். அதன் பிறகு உங்கள் pf balance விவரங்கள் எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பப்படும். இதுவே மிக வேகமான முறை என்று epfo தெரிவித்துள்ளது. மற்றொரு எளிய முறை எஸ்எம்எஸ் மூலம் பார்ப்பது. அதற்கு epfo ஹெச்ஓ யூஏஎன் உங்கள் மொழி, அதாவது உதாரணமாக இங்கிலீஷ் என்ற வடிவத்தில் double seven three eight two double nine eight double nine என்ற எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பினால் pf balance குறித்த தகவல் உடனடியாக வந்துவிடும். ஆனால் எஸ்எம்எஸ் அனுப்புவதற்கு முன் மொபைல் எண் யூஏஎன் உடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அடுத்த செயல்முறை யூமேங் செயலி. இந்த செயலியை பதிவிறக்கம் செய்து உள்நுழைந்த பிறகு உங்கள் யூஏஎன் எண்ணை இணைக்க வேண்டும். இந்த செயலி மூலம் pf balance, passbook claim நிலை போன்ற விவரங்களை நீங்கள் உடனடியாக சரிபார்க்கலாம். அனைத்து அரசு சேவைகளும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. கடைசி செயல்முறை epfo அதிகாரப்பூர்வ இணையதளம். அதில் யூஏஎன் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி உள்நுழைந்த பிறகு pf balance, passbook claim விவரங்கள் போன்றவற்றை பார்க்கலாம். இது முழுமையான விவரங்களை பெற ஒரு நல்ல வழியாகும். இருப்பினும் இதற்கு சிறிது நேரம் எடுக்கும். மொத்தத்தில் உங்கள் pf balance தொகையை அறிய மிஸ்டு கால் சேவை மிக எளிதாக இருக்கும். இது ஊழியர்களுக்கு நேரத்தை மிச்சப்படுத்தும். இது எளிதான மற்றும் நம்பகமான சேவையாகவும் இருக்கிறது. மேலும் பிஎஃப் திட்டத்தில் பல்வேறு மாற்றங்களை அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. ஊழியர்களுக்கு புதிய வசதிகள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. விரைவில் ஏடிஎம் கார்டு மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதியும் அமலுக்கு வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.